கோவையில் சர்வதேச அளவிலான Yoga போட்டி. துபாயில் நடைபெற உள்ள ஆசிய அளவிலான Yoga போட்டியில் தேர்வு செய்வதற்கான தமிழ்நாடு மாநில Yoga சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவை சரவணம்பட்டியில் நடைபெற்றது. வரும் மே 8ஆம் தேதி துபாயில் ஆசிய அளவிலான Yoga போட்டிகள் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இதில் கலந்து கொள்ள தேர்வு செய்வதற்கான தமிழ்நாடு மாநில Yoga சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள நலம் Yoga மையத்தில் நடைபெற்றது. இதில் கோவை ஓசோன் Yoga மையம், நலம் Yoga மையம் உட்பட பல்வேறு மையங்களில் இருந்து 3 வயது முதல் 60 வயது வரையிலான போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். Junior, sub junior, senior, super senior என பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் போட்டியாளர்கள் சிரசாசனம், சக்ராசனம், திரிகோண ஆசனம், பத்மாசனம், வஜ்ராசனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆசனங்களை செய்து அசத்தினர். இதில் நடுவர்களாக ஓசோன் Yoga மைய நிறுவனர் மறைந்த பத்மஸ்ரீ நானாம்மாள் பாட்டியின் மகனான பாலகிருஷ்ணன், நலம் Yoga மையத்தின் நிறுவனர் ராஜேஷ்குமார் ஆகியோர் சிறந்த யோகாசனம் செய்தவர்களை தேர்வு செய்தனர். தேர்வு செய்யப்பட்ட வெற்றியாளர்கள் மே மாதம் துபாயில் நடைபெறவுள்ள ஆசிய அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும், இதனைத் தொடர்ந்து உலக Yoga தினத்தன்று அமெரிக்காவில் உள்ள சிகாகோ நகரில் நடைபெறவுள்ள சர்வதேச Yoga போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். Yoga மாஸ்டர் பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒவ்வொரு என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் நண்பர் திரு ராஜேஷ் அவர்கள் நலம் Yoga, இவர் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி டிப்ளமா Yoga முடிச்சுட்டு டிஎன்ஒய்எஸ் முடிச்சுட்டு இப்போ அவர் வந்து சொந்தமாக ஒரு சென்டர் வச்சு இன்றைக்கி ஒரு Yoga காம்படிஷன் நடத்தியிருக்காரு. ஏன் இந்த Yoga காம்படிஷன் ஓசோன் யோகாவும் நலம் Yoga இணைஞ்சு மிகச்சிறப்பாக பண்ணியிருக்கோம். எதுக்காக இந்த காம்படிஷன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வந்த குழந்தைங்க எல்லாமே மிகச்சிறப்பாக பண்ணாங்க. அது டிஸ்ட்ரிக்ட் லெவல் அதிலெல்லாம் ஜெயிச்சு இது பண்ணது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சாம்பியன் ஆஃப் சாம்பியன் அப்படின்னு ஒன்று வச்சு துபாய், அதாவது மே 8, 9, 10 வருகிற மே, அதில் வந்து ஒரு காம்படிஷன் துபாயில் நடக்குது. இன்டர்நேஷ்னல் காம்படிஷன், ஆசிய லெவல் மற்றும் இன்டர்நேஷ்னல். அதுக்கான செலெக்ஷன் தான் இன்றைக்கி வந்து இங்கே நடந்தது நலம் யோகாவில். இதில் ஜெயிக்கிற அதில் போய் துபாயில் போய் ஜெயித்தாங்கன்னா அவங்க வந்து அமெரிக்காவுக்கு சிக்காகோ அதில் வந்து சுப்ரா ஸ்கூல் ஆஃப் Yoga இருக்குது. அவர் ஆர்கனைஸ் பண்ணி அவர் அங்கே வந்து அதுக்கான ஏற்பாடு பண்ணுறாரு. ஸோ இங்கே என்ன சொல்ல வரேன்னா, எதுக்காக இந்த போட்டி வைக்கிறோன்னா, இந்த குழந்தைங்க இங்கே நல்லா பண்ணுறதன் மூலம், Yoga பண்ணுறதன் மூலிமா அவங்க உடல் ஆரோக்கியமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு. இன்றைக்கி இவர் பார்த்திங்கன்னா சுயமாகவே ஒரு சென்டர் வச்சு நடத்துகிறாங்க. சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாடுகளெல்லாம் கூட சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இதேமாதிரி 5 வருஷத்துக்கு முன்னாடி டிஎன்ஒய்ஸ் படித்த ஒருத்தவங்க வந்து இப்போ ஜப்பானில் போய் ஹேமான்னு பேருங்க, அவங்க வந்து அவங்க ஜப்பானில் வந்து இப்போ அவங்க Yoga ஸ்கூலில் Yoga டீச் பண்ணி அங்கே வந்து ஜப்பானில் பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகள் எல்லாம் கூட நல்ல வேலை வாய்ப்பு. இதே வந்து HFAன்னு ஒன்று இருக்குது, School Games Federation of India. அதில் போய் ஜெயிச்சிருக்கு. இந்த காம்படிஷன்லாம் ஒரு அடிப்படை. அடுத்தது அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா, அதில் MBBS கூட வருஷா வருஷம் சீட் கொடுக்குறாங்க. HGFல ஜெயிச்சா, நேஷ்னல் லெவலில் ஜெயிச்சா அந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸ்கூலில் கூட நிறைய ஸ்கூலில் இந்த மாதிரி சாம்பியன் ஆஃப் சாம்பியன் ஜெயிச்சவங்க வந்து இப்போ ஸ்காலர்ஷிப் கூட கொடுத்துட்றாங்க. ஃபுல்லாக வந்து ஃபுல் அமௌண்ட்டே வந்து பணம் கட்ட வேண்டியதுலான்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ
வணக்கம், நான் ராஜேஷ்குமார், நலம் யோகாவோட ஃபவுண்டர். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு 8 வருஷமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து Yoga வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக, நோய்கள் தீர்க்கிறதுக்காக நம்ம வந்து ஆசனங்கள் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த முதல் முறையாக வந்து ஓசோன் Yoga, பிராண Yoga, சுப்ரா Yoga, அப்புறம் Yoga அசோசியேஷன், ஆறுமுகம் சார் எல்லாம் இணைந்து ஒரு Yoga வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆர்வம், குழந்தைகளுக்கு ஒரு ஆர்வம் ஊட்டும் வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி வந்து ஒரு 50-60க்கு மேற்பட்டோர் வச்சு Yoga போட்டி வச்சுருக்கோம். இதில் வந்து செலக்ட் ஆனவங்க அந்தமான், துபாய், USA இது மாதிரிலாம் கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அதில் ஒரு ஆர்வத்தை கொண்டு வரலாம். குழந்தைகள் இப்போ இருந்தே வந்து நம்ம ஒரு ஆர்வத்தை கொடுத்தோன்னா அவங்களுக்கு பெரியவங்க ஆகும்போது அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தின் மீது ஒரு நல்ல ஒரு அக்கறை இருக்கும். அதன் பொருட்டு வந்து இன்றைக்கி நம்ம ஒரு Yoga போட்டி வச்சுருந்தோம். மிகச்சிறப்பாக இன்றைக்கி நடந்தது.